மற்ற ஆப் மாதிரி இல்லாமல் that's all trip சிட்டியை தவிர தமிழகம் முழுவதும் எல்லா டவுன்லையும் இருக்கு. லோக்கலில் மட்டும் இல்லாமல் ரெண்டல், அவுட் ஸ்டேஷன் ட்ரிப் டியூட்டின்னு எல்லா டவுனுக்கும் போகலாம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்க லிங்கை கிளிக் பண்ணி that's all ட்ரிப்பை டவுன்லோட் பண்ணி.
6ஆம் கிளாஸ் பையனுக்கு என்னங்க வயசு? அதிகபட்சமாக கேள்விப்பட்டது கஞ்சா. ஆனால் அந்த கஞ்சா கூட எங்கெங்கெல்லாம் கிடைக்கும்னு யாருக்குமே தெரியாது. இன்னைக்கு கஞ்சா பரவல் இல்லை அப்படின்னு மா சுப்பிரமணியம் சொல்கிறாரு, ஜீரோ கஞ்சான்னு சொல்கிறாருல்ல. எந்தெந்த ஊரில் எங்கெங்கெல்லாம் கஞ்சா விற்கிறான்னு பாஜக காரங்க நாங்கள் போஸ்ட் அடிச்சு ஓட்டவா சார்? கஞ்சா விற்கிறான்னு கம்ப்ளைண்ட் கொடுத்தா வீட்டுக்கு வீடு பூந்து வெட்டுறான் சார். எத்தனை சம்பவம் தமிழ்நாட்டில், தூத்துக்குடியில், சென்னையில். நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்கன்றது எப்படி அவனுக்கு தெரியும் கஞ்சா விற்றவனுக்கு?
கம்ப்ளைண்ட் போலீஸ்ட்ட தானே கொடுக்குறீங்க.
தூத்துக்குடியில் ஒரு ஹோட்டல் ஓனரை ஹோட்டலுக்குள்ளே பூந்து வெட்டுறாங்க கஞ்சா விற்றாங்கன்னு அந்த கம்ப்ளைண்ட் கொடுத்ததுக்காக. இப்போது இது மக்கள் மத்தியில் ஒரு கெட்ட பேரை ஏற்படுத்துதுன்னு தெரியும். ஆனால் ஏன் இதை திமுக பண்ணுதுன்னு நினைக்கிறீங்க? இனி ஒரு முறை திமுக ஆட்சிக்கு வந்தால் என்னுடைய அடுத்த தலைமுறை குட்டி சவரா போயிடும். டீச்சர் மாதிரி பேசுகிறாங்க. டீச்சர் இப்படி தான் பேசணும், இப்படி தான், இதுதான் ஒரு நல்ல ஆசிரியர். எங்கள் அம்மா டீச்சர்.
வணக்கம், நான் உடைய ஆசிரியர். ஒரு டீச்சராக நாங்கள் இப்போ பிள்ளைங்களுடைய பேகு 6ஆம் கிளாஸ்லேருந்து சார் பிள்ளைங்களோட பேகை செக் பண்ணி உள்ளே அனுப்புகிறோம். அதில் ஃபோன் இருக்கா, இப்போ பொம்பளை பிள்ளைங்களுக்கு லிப்ஸ்டிக் இருக்கா, சிகரெட் இருக்கா? இல்லை சார். இந்த குளிப்புன்னு சொல்லிட்டு போதை வஸ்துக்கள், ஒரு சாக்லேட் மாதிரி இருக்குது, சின்ன தலகாணி மாதிரி இருக்குது, படிக்க முடியல அவனால். இந்த நிலை நீடிச்சு போனால் எங்களுக்கு கிளாஸ் எடுக்கவே பயமாக இருக்குது சார். ஏன்னா அவனுடைய மனநிலை மொத்தமாக மாற்றப்பட்டு உள்ளது. என்ன செய்கிறான் ஏது செய்கிறான் அவனுக்கே தெரியல. டாய்லெட்டுக்கு போனால் அங்கே அதனுடைய மிச்சம் மீதிகளெல்லாம் இருக்குது. இது வந்து ஒரு ஆசிரியராக நான் ரொம்ப வேதனைப்பட்டு நான் சொல்கிறேன். நாளைய எதிர்கால தூண்கள் இருக்குது. இப்படி ஒரு அரசாட்சி நடத்திட்டு இருக்குன்னா இந்த ஆட்சியில் இப்படி பிள்ளைங்க இன்னைக்கு போச்சுன்னா நம்மளுக்கு பிள்ளைங்களே இருக்காது சார். வருங்காலமே ஒரு பெரிய ஒரு கேள்விக்குறிக்கு கீழே நம்ம நிற்கிற மாதிரி இருக்குது. பிள்ளைங்களுக்கு இவ்வளோ ஈஸியாக கிடைக்கிற அளவுக்கு இருக்குது. நம்மளும் எவ்வளோ போராட்டம் பண்ணுறோம், இதை எப்படி தடுக்கணும்? ஏன்னா இதை நாங்கள் டீச்சர்ஸாக எங்களால் முடியல, ரொம்ப கஷ்டப்படுறோம். ஏன்னா அவன் படிக்க மாட்டேங்கிறான். ஏன்னா ரிசல்ட் கொடுத்தாகணும். 10th பையனுக்கு ரிசல்ட் கொடுக்கணும், +2 பையனுக்கு ரிசல்ட் கொடுக்கணும்.
எப்படி தடுக்கணும்னா இந்த தடவை டீச்சர்ஸுங்க யாரும் திமுக ஓட்டு போடாதீங்க.
அது போட மாட்டோம்னு முடிவு பண்ணியிருக்கோம் சார். ஆனால் இன்னொன்று என்ன சொல்கிறேன்னா, கண்டிப்பாக போட மாட்டோம். இன்னொன்று என்னென்னா, இதை வந்து உடனே ஸ்டாப் பண்ண முடியாதுல்ல சார். அதுக்கு சில ஆலோசனைகள்லாம் வேணும் சார். ஏன்னா அந்த பிள்ளைங்க 6ஆம் கிளாஸ்லேருந்து விதையிலேயே அது பிஞ்சியில் பழுத்துற மாதிரி அந்த வேதனையை சொல்ல மாளாது.
இல்லை, இப்போது அவங்க அருமையாக கேட்டாங்க, இந்த மாணவர்களது வாழ்க்கை வீணாக போகிறத அந்த ஒரு டீச்சர் அவங்களுடைய அந்த வார்த்தைகளில் வெளிப்படுதுனா அந்த வலி வந்து நமக்கு அப்படியே மனசை காயப்படுத்துது.
ஒரு அம்மா மாதிரி பேசுகிறாங்க அவங்க.
டீச்சர் மாதிரி பேசுகிறாங்க, டீச்சர் மாதிரி பேசுகிறாங்க. டீச்சர் இப்படி தான் பேசணும், இப்படி தான், இதுதான் ஒரு நல்ல ஆசிரியர். எங்கள் அம்மா டீச்சர். ஒரு டீச்சராக நான் வந்து ஃபோன் இருக்குன்னு தேடினா பரவாயில்ல, இல்லை ஏதோ ஒரு இப்போ கூட படிக்கிற பொண்ணுக்கு ரோஜா பூ கொடுக்குறாங்கிறேன்னா ஏதோ ஒன்று பார்க்குற லவ்வர்ஸ் டேக்கெலாம் பண்ணி சர்ச் பண்ணுவாங்க, இதெல்லாம் இருந்தால் பரவாயில்ல. ஆனால் இன்றைக்கி வந்து ஒரு மெத்தோபொட்டமைன் மாதிரி ஒரு போதைப் பொருள், சிந்தட்டிக் ட்ரக் இருக்கான்னு நான் பார்க்குறேன். என்னென்ன போதைப் பொருள் இருக்குன்னு நமக்குலாம் தெரியல. சரி, எப்படி ஒரு மாநிலத்தில் 5 வருஷத்துக்குள்ளே இவ்வளோ போதைப் பொருள் வர முடியும்? 2021க்கு முன்னாடி இவ்வளவு போதைப் பொருள் பரவல் தமிழகத்தில் இல்லை. நம்ம 2021க்கு முன்னாடி மெத்தப்பட்டமைன் கேள்விப்பட்டிருக்கோமா? இவங்க சொல்கிறாங்களே முட்டாய் மாதிரி ஏதோ ஒரு போதைப் பொருள் கேள்விப்பட்டிருக்கோமா? அதிகபட்சமாக கேள்விப்பட்டது கஞ்சா. ஆனால் அந்த கஞ்சா கூட எங்கெங்கெல்லாம் கிடைக்கும்னு யாருக்குமே தெரியாது. இன்றைக்கி ஒவ்வொரு ஊர்லேயும் போஸ்ட் அடித்து ஓட்ட முடியும் எந்தெந்த இடத்துல வந்து கஞ்சா கிடைக்குதுன்னு. இன்றைக்கி கஞ்சா பரவல் இல்லை அப்படின்னு மா சுப்பிரமணியம் சொல்கிறாரு, ஜீரோ கஞ்சான்னு சொல்கிறாருல்ல. எந்தெந்த ஊரில் எங்கெங்கெல்லாம் கஞ்சா விற்கிறான்னு பாஜக காரங்க நாங்கள் போஸ்ட் அடித்து ஓட்டவா? கஞ்சா பரவல் மிகப்பெரிய அளவில் இருக்குது, கள்ளச்சாராய பரவல் மிகப்பெரிய அளவில் இருக்குது. நீங்கள் சொன்ன மாதிரி மரக்காணத்தில் 20 பேர் செத்து போனாங்க. அடுத்த வருஷம் kallakuruchi யில் 60 பேர் செத்து போனாங்க. இன்றைக்கும் kallakuruchi யில் kallasarayam கிடைச்சிட்டு இருக்கு. டாஸ்மாக்கு ஒரு புறம் பரவலாகுது, ஒரு புறம் kallasarayam பரவலாகுது, ஒரு புறம் மெத்தோபொட்டமைன் கடத்தின வழக்கில் திமுகவுடைய அயலகணி செயலாளர் கைதாகிறார், சாஃபர் சாதி. இவ்வளவும் நடக்குது. இன்றைக்கு மக்கள் என்ன யோசிக்கிறாங்க அப்படின்னா, சார் ஒரு ஆட்சி நடக்குது, அந்த ஆட்சி தூக்கி எறியப்படணும், அந்த ஆட்சி சரியில்லை, திமுக சரியாக ஆட்சி நடத்தலை, இதெல்லாம் வேறு விஷயம். இனி ஒரு முறை திமுக ஆட்சிக்கு வந்தால் என்னுடைய அடுத்த தலைமுறை குட்டி சவராக போயிடும், அடுத்த தலைமுறை போதை பழக்கத்தில் மாட்டிக்கும். ஒருத்தன் சாராயம் இந்த டாஸ்மாக்கு ஆல்கஹாலிக்காக மாறினா கூட காப்பாற்றி கொண்டு வந்துடலாம். நீங்கள் சிந்தட்டிக் ட்ரக்குக்கு அடிக்ட் ஆகிட்டானா, ட்ரக் அடிக்ட் ஆகிட்டானா எப்படி கொண்டு வர முடியும்? நான் நீ இன்னைக்கு கொடுக்குற 1000 2000த்துக்காக நான் ஓட்டை போட்டு நாளைக்கு என் புள்ள ட்ரக் அடிக்ட் ஆகிடுச்சுன்னா என்ன பண்ணுறது? இந்த பயம் இன்றைக்கு தமிழக மக்கள் மத்தியில் ஒவ்வொருத்தர்கிட்டையும் இருக்குது. குடிப்பழக்கம் இருப்பவர்களே தன்னுடைய புள்ள குடிகாரன் ஆகிறத விரும்ப மாட்டாங்க. நான் தான் இப்படி நாசமாக போயிட்டேன், என் பையனுக்கு அந்த பழக்கம் வரக்கூடாதுன்னு நினைப்பாங்க. குடித்திருக்கவர்கள் கூட, குடி போதையில் இருப்பவர்கள் கூட திமுகவுக்கு இந்த தடவை ஓட்டு போட மாட்டாங்க. ஏன்னா கண்ணார பார்த்துட்டாங்க 5 வருஷத்தில் இவ்வளோ போதை போகிறாங்க. சார் கஞ்சா விற்கிறான்னு கம்ப்ளைண்ட் கொடுத்தா வீட்டுக்கு வீடு பூந்து வெட்டுறான் சார். எத்தனை சம்பவம் தமிழ்நாட்டில், தூத்துக்குடியில், சென்னையில். நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்கன்றது எப்படி அவனுக்கு தெரியும்? கஞ்சா விற்றவனுக்கு போலீஸ் சொல்லாமல் தெரியுமா?
கம்ப்ளைண்ட் போலீஸ்கிட்ட தானே கொடுக்குறீங்க.
தூத்துக்குடியில் ஒரு ஹோட்டல் ஓனரை ஹோட்டலுக்குள்ளே பூந்து வெட்டுறாங்க கஞ்சா விற்றாங்கன்னு அந்த கம்ப்ளைண்ட் கொடுத்ததுக்காக, போலீஸுக்கு சொன்னதுக்காக. சரி, இப்போது இது மக்கள் மத்தியில் ஒரு கெட்ட பேரை ஏற்படுத்துதுன்னு தெரியும். ஆனால் ஏன் இதை திமுக பண்ணுதுன்னு நினைக்கிறீங்க? மாக்கியவல்லியில் தி பிரின்ஸ்னு ஒரு புக்கு கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ஒரு சர்வாதிகாரி மக்களை ஏமாற்றி அரசியல் செய்ய வேண்டும் என்று நினைக்கிற ஒரு சர்வாதிகாரி எப்படி செயல்பட வேண்டும்ன்றதுக்கான வேதம் தான் அந்த புக்கு. ஒரு பிரின்ஸ், தி பிரின்ஸ் அந்த புக்கு. நீங்கள் உலகத்தில் பல அரசியல் தலைவர்கள் அதை தான் ஒரு என்ன சொல்கிறது கொடுங்கோலர்கள் அதை தான் ஒரு வேதமாக வச்சுப்பாங்க. மக்களை எப்படி ஏமாற்றி நயவஞ்சகமாக ஒரு சர்வாதிகாரியாக இருக்கணும். அதில் சொல்கிற முக்கியமான தியரி என்ன தெரியுங்களா? நாட்டு மக்களை போதைக்கும் சினிமாவுக்கும் அடிமைப்படுத்தி வச்சுக்கணும். போதைக்கு அடிமையாக இருக்கணும், ஆனால் அந்த போதையை காசு கொடுத்து கன்சியூம் பண்ணுற அளவுக்கு காசு இருக்கக்கூடாது. தியரி இது அந்த புக்கில் இருக்குது. நீங்கள் மாக்கியவெல்லி தி பிரின்ஸ் எடுத்து படித்து பாருங்கள், அதில் இருக்கிற எல்லா கான்செப்டும் 5 வருஷமாக தமிழ்நாட்டில் அமல்படுத்தப்படுது. எல்லா கான்செப்டும் எப்படி மக்களை ஏமாற்றி அரசியல், ஒரு சர்வாதிகாரி எப்படி சர்வாதிகாரியாக தொடருது. அதான் ஸ்டாலின் வந்தவொடனே சொன்னார், நான் ஒரு சர்வாதிகாரின்னு. அந்த புக்கை படிச்சிருப்பார், படிக்கும்போது திடீர்னு வந்து சொல்லிருப்பார். அந்த கான்செப்ட் எல்லாமே இவங்க பண்ணிட்டு இருக்காங்க. இப்படி ஒரு ஜனக்கூட்டத்தை மாற்றிவிட்டால் அந்த சர்வாதிகாரி சாவர வரைக்கும் சர்வாதிகாரியாக தொடரலாம், அவங்க பையனும் சர்வாதிகாரியாக வரலாம்னு அந்த புக்கில் இருக்கு. இதை தான் இங்கே பண்ணிட்டு இருக்காங்க. அதை தாண்டி ரொம்ப ரொம்ப சீரியஸான விஷயம், மைனர்ஸ் வந்து ட்ரக் அடிக்டாக இருக்காங்க. அதுதான் அந்த அவங்க டீச்சர் சொன்னது. 6ஆம் கிளாஸ் பையனுக்கு என்னங்க வயசு? ஒரு 11 வயசு 12 வயசு பையனுடைய பையில நான் ஒரு ஆசிரியராக கஞ்சா போட்டில் இருக்கா இல்லை மெத்தப்போட்டமைன் இருக்கா நான் தேடுகிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு ஆசிரியர் சொல்கிறாங்கன்னா 5 வருஷத்துக்கு முன்னாடி இந்த சூழ்நிலை இல்லையே. நல்லா யோசிச்சு பாருங்க, 5 வருஷத்துக்கு முன்னாடி இல்லை. எப்படிங்க 5 வருஷத்தில் ஒரு மாநிலம் கெட்டு போக முடியும்?
நேர்களே, மற்றொரு aratai with janam நிகழ்ச்சியில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ஆனந்த் டி பிரசாத். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.